Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள், மூன்று புதிர்கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அது ஒரு சொல் விடையாக வருமாறு இருக்கும். அதற்கான விடையை தான் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல் எழுதி அனுப்பணும். புதிர்கட்டங்களுக்கான குறிப்பு, முதலெழுத்து சா அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய இரண்டு கட்டங்களையும் நிரப்பி நமக்கு விடையை நீங்கள் அனுப்பலாம். இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்பு இப்போ நான் சொல்கிறேன். முன் முன்பெல்லாம் வந்து இதை வச்சு குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுப்பாங்க, இதை வச்சு அடிப்பாங்க, இதை சொல்லி அடி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப எளிமையானது தான், கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா விடையை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.